الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாதத்துல ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறக்கூடிய இந்த வகுப்புல இன்றைய நாள் நாங்கள் பார்க்கக்கூடியது பார்க்கக்கூடிய தலைப்பு பிரயாணம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறுகின்றான், இன்னத்தீன் இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் மார்க்கம் என்று ஒன்று இருக்கும் என்றால் அது இஸ்லாம் மார்க்கம். இந்த இஸ்லாம் மார்க்கம் இந்த சமூகத்துக்கு எல்லா விஷயத்தையும் காட்டி தந்தி. ஒரு மனிதன் ஊர்ல இருக்கிற நேரம், வீட்டுல இருக்கிற நேரம் எப்படி வாழணும், ஒரு மனிதன் பயணம் போறாரு அந்த நேரத்துல அவன் எப்படி வாழணும், எப்படி நடந்து கொள்ளணும், ஒரு மனிதர் நோயாளியாக இருக்கிறாரு அவர் அந்த நேரத்துல எப்படி நடந்து கொள்ளணும், ஒருத்தர் ஆரோக்கியமாக இருக்கிறாரு அந்த நேரத்துல அவர் எப்படி நடந்து கொள்ளணும், ஒரு மனிதர் வெளிவாசல் போறாரு அவர் எப்படி வெளிவாசல் போகணும், ஒரு மனிதர் பசிக்காக வேண்டி சாப்பாடு அடிக்கிறாரு அந்த சாப்பாடு எப்படி சாப்பிடணும், ஒரு மனிதர் தாகத்துக்காக வேண்டி குடிக்கிறாரு அந்த தண்ணி எப்படி குடிக்கணும். அதே மாதிரி ஒரு மனிதர் உலகத்துல என்ன விடயத்தை செஞ்சாலும் சரி, சகல விடயத்தையும் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த இஸ்லாம் மார்க்கம் எங்களுக்கு அழகான முறையில காட்டி தந்து கொண்டு. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் உலகத்துடைய வாழ்க்கையில அவன் மேற்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒன்று தான் பயணமாக இருந்து கொண்டிருக்கு. அவனுடைய வாழ்க்கையில பல நேரத்தை பல தேவைகளுக்காக வேண்டி அவன் வந்து பயணங்களை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறான். அவன் குடும்பத்தை சந்திக்கிறதுக்காக வேண்டி, அவனுடைய வியாபாரத்துக்காக வேண்டி, அவனுடைய தொழிலுக்காக வேண்டி, அவனுடைய தேவைகளுக்காக வேண்டி அன்றாடம் பயணம் செய்யக்கூடிய, பிரயாணம் செய்யக்கூடிய பழக்கம் மனிதனிடத்தில் காணப்படுகின்றது. அதனால் இஸ்லாம் என்ன இந்த பிரயாணத்தை பத்தி சொல்லுதுண்டா, அஸ்ஸஃபரு முபாஹுன் ஃபில் இஸ்லாம், மார்க்கத்துல பயணம் செய்யறத பத்தி பயணம் செய்யறத இஸ்லாம் அனுமதிக்குது. பயணம் செய்யலாம் தாராளம், எந்த பிரச்சனையுமே இல்லை. இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்ற,
மனிதன் அதிகமாக பயணம் செய்யணும். பயணம் செய்யறத ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஆர்வம் ஊட்டினாங்க. ஏன் காரணம் என்றா, ஒரு மனிதன் பயணத்தை அதிகமாக செய்யற நேரம் நண்பர்களோட, உறவினர்களோட, அண்டை வீட்டார்களோட, உலமாக்களோட, பல நபர்களோட ஒரு மனிதன் பயணம் போற நேரம் அந்த பயணத்தின் மூலமாக யாரு சிறந்த நண்பன், எப்படியான மக்கள் உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க என்ற மனிதனுடைய அந்த அஹ்லாக்க சுபாவத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம்தான் ஒரு பயணம். அதே மாதிரி.